Hi friends, welcome to Next Day three sixty. உடல்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நம்ம இயற்கை வகையில கிடைக்கக்கூடிய கீரைகள் எந்தெந்த கீரைகள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரே வீடியோவில் எல்லா விதமான நோய்க்கு எந்தெந்த கீரைகள் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தலைவலி இருக்கலாம், சளி, மூக்கடைப்பு அல்லது ஆஸ்துமா பிரச்சனை கூட இருக்கலாம், நெஞ்சு எரிச்சல் இருக்கலாம், நுரையீரல் வீக்னஸாக இருக்கலாம், குடல்ல புழு இருக்கலாம், மூட்டு வலி பிரச்சனைகளால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி இந்த கண் பார்வை குறைபாடு, கண் மங்கலாக தெரிதல், முடி கொட்டுதல், கண் சிவக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல உடல்ல நீங்க ஏதோ ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அல்லது உங்களை சுத்தி இருக்கவங்க சில சில பிரச்சனைகள்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த கீரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய கீரைகள் என்னென்ன நோய்களை தீர்க்கும், எந்த நோய்க்கு எந்த கீரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மெயின் வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அந்த மெயின் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அந்த வீடியோவோட லிங்க்கு கீழே ப்ளே பட்டன்ல நான் ஆட் பண்றேன். செலக்ட் பண்ணி அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான உடல் பிரச்சனைகளுக்கு எந்த கீரை எந்த சமயத்துல எடுத்துக்கலாம், எவ்வளவு நன்மை தருது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காம அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமா ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.